வணக்கம். எங்கிருந்து தொடங்குறதுனே தெரியல, அவ்வளவு பெரிய இடியாப்ப சிக்கல். சரி, குத்துமதிப்பா தொடங்குவோம். தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்தே தீரணும் அப்படின்னு ஓபிஎஸ் அடம் பிடிக்க, இல்ல இல்ல ஓபிஎஸ் வந்து மோடியை பார்த்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து குறுக்க வந்து கட்டையை போட, நான் பார்க்க விரும்புறேன், மோடியை பார்க்க விரும்புறேன், அப்படி பார்த்தா அது எனக்கு பாக்கியம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு கடிதத்தை வந்து ஊடகங்களுக்கு வந்து ஓபிஎஸ் கொடுக்க, அது கொடுத்தும் எந்த பயனும் இல்லாம நரேந்திர மோடியை சந்திக்க ஓபிஎஸ்க்கு அனுமதி மறுக்கப்பட, அதுக்கும் பிறகு இந்த கூட்டணியில இருந்து பயனில்லை அப்படின்னு ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியேற வெளியேற சமயத்துல டிடிவி தினகரன் இருங்க அவசரப்படாதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்த, பிறகு அந்த டிடிவி தினகரனையும் பாஜக வந்து அலட்சியப்படுத்த, அந்த டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியேற, அதுக்கு பிறகு செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து கிளம்பி ஒருங்கிணைந்த அதிமுக எல்லாரும் ஒண்ணு சேரணும், அதுக்கு பத்து நாள் கெடு அப்படின்னு கிளப்பி விட, அதுக்கும் பிறகு அம்மையார் சசிகலா இதான் சந்தர்ப்பம்னு எதிர்பார்த்து காத்திருந்து அவங்க திடீர்னு கிளம்பி ஆமா ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேவை, பொது எதிரியை தோற்கடிக்கணும் அப்படின்னு அவங்க கிளம்ப, இடையில வந்து நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்புது விரும்புறாங்க அப்படின்னா அதை ஏற்படுத்த தயார்னு அவரு வாயை விட, இதுக்கு இடையில வந்து செங்கோட்டையன் கிளம்பி டெல்லிக்கு போக, டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்க்க, அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு இங்க அதிமுகக்குள்ள புகைச்சல் வெடிக்க, ஆட்சியே நமக்கு கிடைக்கலாம் பரவாயில்ல கட்சியை விடக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் முரண்டு பிடிக்க, இப்படியா போய்கிட்டு இருக்கு. இது வந்து என்ன சொல்றது, இதை வந்து எங்க தொடங்குது எங்க முடியுது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லவே முடியல. அந்த மாதிரி அதிமுகவோட உட்கட்சி முரணும் உட்கட்சி பூசலும் ஒரு மாதிரி குழப்படியா போய்கிட்டு இருக்கு. இதுல எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவா இருக்காரு. நாம வந்து எக்காரணம் கொண்டும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடிவியையும் உள்ள விட்டுறக்கூடாது அப்படிங்கறது தெளிவா இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமென்ற தேர்தலுக்கு முன்பாக திடீர்னு ஒரு நாள் அண்ணாவை அண்ணாவை வந்து அண்ணாமலை தப்பா பேசிட்டாரு, இனிமே நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்னு கூட்டணியை உடைக்கிறாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டணி உடைபடக்கூடிய செய்தியை சொல்றது ஜெயக்குமார். ஏன் உடைச்சாங்க அப்படின்னா அது காரணம் அண்ணாவை அண்ணாமலை தப்பா பேசிட்டாருன்னு இல்லை, மாறாக அது காரணம் அமித்ஷா.
அமித்ஷா எடப்பாடி கிட்ட நாற்பது சீட்டு கொடுத்துருங்க, இல்ல நாற்பது சீட்டுல இருபது சீட்டு கொடுத்துருங்க, அந்த இருபது சீட்டுல நான் வந்து ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் சசிகலாவுக்கும் பகிர்ந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு போடு போட்டார். அதை கேட்ட மாத்திரத்துல அதிர்ச்சி அடைஞ்சு கூட்டணி வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு கிளம்பி வந்து உடச்சு விட்டாப்புல. இப்படி வந்து சொல்லிட்டு போனா சொல்லிட்டே போலாம். இந்த அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனைங்கிறது அனுமா அனுமாரோட வால் போல நீண்டு கொண்டே இருக்குது. இதுல மிக நுட்பமான ஒரு அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டு பிரச்சனைகளை, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை ஊடகங்கள் வந்து விவாதிப்பதை விட இந்த அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை விவாதிப்பதில் தான் பெரிய பேரார்வம் காட்டுது. இதுல வந்து ரெண்டு வித லாபம் இருக்கு. என்னன்னா, இந்த தமிழ்நாட்டு சிக்கல்களை பேசாம ஊடகங்கள் வந்து கடந்து போகக்கூடிய வாய்ப்பு. இன்னொன்னு, திரும்ப திரும்ப அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை பேசுவதன் மூலமாக அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்ற தோற்றத்தை மற்றவங்களுக்கு, அதாவது மக்களுக்கு காட்டலாம். அது தானாக திமுகவுக்கு லாபமாக முடியும். அப்ப இந்த அஜெண்டாவை வச்சுக்கிட்டு தான் இங்க பெண்ணுக்கு கீழே, சபரீசனோட பெண் நிறுவனத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து இந்த கருத்துருவாக்கத்தை செய்யுது. ஏன்னா அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை விட நாட்டு மக்களின் பிரச்சனை தான் பெருசு. ஆனா நாட்டு மக்களின் பிரச்சனையை நான் விவாதிக்க மாட்டேன், அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை தான் திரும்ப திரும்ப விவாதிப்பேன்னா, நீங்க கவனிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகான காலகட்டங்கள்ல, அதாவது அம்மையார் ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகான காலகட்டங்கள்ல ஊடகங்கள் திரும்ப திரும்ப விவாதிச்சது அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனை தான். வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது இந்த ஊடகங்கள் வந்து அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை விவாதிச்சிருவாங்க. இந்த அதிமுகவில் வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி, செங்கோட்டையன்னு பெரிய பட்டாளமே இருக்கு அதிமுக பக்கம். இதுல அதிமுக உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள், அதிமுக வெளில இருக்கக்கூடிய ஆட்கள்னு இதை யாராவது ஒருத்தர் கருத்து சொல்லிட்டாங்கன்னா அதை வச்சு ஒரு நூல் பிடிச்சு அன்னைக்கு விவாதத்தை ஓட்ட வேண்டியது. திரும்ப திரும்ப அதிமுகவோட பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதிமுக பலவீனமா இருக்குங்கிறத வந்து பட்டவர்த்தனமா கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்புறம் இப்படி அதிமுக உட்கட்சி பிரச்சனை பேசுறது மூலமா மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வர தயங்குது. ஏன்னா அதிமுகவே பலவீனமா இருக்கு, அங்க போய் என்ன பண்றது அப்படின்ட்டு. இப்ப தேமுதிக பொறுத்த வரைக்கும் தேமுதிக இந்த பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காங்க, அந்த பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா அதிமுகவுல நான் வந்து அதிமுக கூட்டணி இணைஞ்சுக்கிறேன்னு அவங்க உறுதிப்பாடா சொல்ல முடியாததுக்கு ஒரே காரணம் அதிமுகவோட இந்த பலவீனமான இந்த நிலை. அப்ப இதை பேசக்கூடிய ஊடகங்கள் இந்த திமுக ஆட்சியால மக்களுக்கு விளையக்கூடிய தீங்குகளை பேசினாங்களா? எந்த தொலைக்காட்சியிலாவது எந்த தொலைக்காட்சியிலாவது திமுக வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு வாதிக்கிறாங்களா? அது குறித்து பேசுறாங்களா? இப்ப மிக அண்மையில பாமக வந்து ஒரு அற்புதமான வேலையை செஞ்சாங்க. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா வந்து நாம வந்து திமுக கொடுத்த வாக்குறுதிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு மக்கள் மன்றத்துல போட்டு உடைச்சு வர்றோம். அதே வேளையில பாமக சார்பா அன்புமணி ராமதாசோட அணி சார்பா ஒரு புத்தகம் போட்டாங்க. அந்த புத்தகத்துல ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள்ல வெறும் பன்னெண்டு விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்காங்க. வெறும் பன்னெண்டு விழுக்காடு தான் அவங்க நிறைவேற்றிருக்காங்க முழுமையா, மற்றபடி நிறைவேற்றல அப்படின்னு அவங்க வந்து தெளிவா சான்றுகளோடு என்னென்ன வாக்குறுதியை கொடுத்தாங்க, எதை நிறைவேற்றல, எதை வந்து அப்படி கிடப்புல போட்டாங்க, எது எது அவங்க அவங்க அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு புறந்தள்ளிட்டாங்க அப்படின்னு எல்லாத்தையும் பட்டியல் போட்டு விழாவரியா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த பாமக வெளியிட்டு அந்த புத்தகங்கிறது ரொம்ப முக்கியமானதுதான். ஏன்னா திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படிங்கிற முக்கியமான குற்றச்சாட்டை வச்சு அவங்க புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அப்ப திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலையா, வெறும் பன்னெண்டு விழுக்காடு தான் நிறைவேற்றப்பட்டிருக்குதா, அப்படி நிறைவேற்றப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எந்த தொலைக்காட்சியாவது விவாதம் போச்சான்னா எந்த தொலைக்காட்சியிலும் விவாதம் இல்லை. அதே போல இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல மிக அண்மையில மிக அண்மையில நாம் கண்முன்னே அருகாமையில் நடந்தது வந்து தூய்மை பணியாளர் போராட்டத்தின் மீதான ஒடுக்குமுறை. அந்த ஒடுக்குமுறையை கவனிச்சு பார்த்தா தெரியும், பதிமூன்று நாட்கள் போராடினாங்க. பதிமூணாவது நாள் வந்து போராட்டம் திட்டமிட்டு அரசு வன்முறையால கலைக்கப்படுது. அதுல முதல் நாள் விவாதம் எடுத்தாங்களா, தொலைக்காட்சியில் விவாதம் எடுத்தாங்களான்னா எடுக்கல. ரெண்டாவது நாள் எடுத்தாங்களா எடுக்கல. மூணாவது நாள் எடுத்தாங்களா எடுக்கல. பதிமூணாவது நாள் அந்த போராட்டம் கலைக்கப்பட்ட பிறகுதான் ஊடகங்கள் வந்து அந்த பக்கம் வந்து தலையை திருப்பி அதை வந்து விவாதமா எடுக்குது. இந்த காட்சி ஊடகங்கள் எடுக்கக்கூடிய இந்த தொலைக்காட்சி விவாதங்களால என்ன பயன்? இந்த தொலைக்காட்சி விவாதத்தோட முடிவுல இப்ப பட்டிமன்றம் நடக்குதுன்னா பட்டிமன்றத்தோட நிறைவுல வந்து அவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார், இதுவா அதுவா அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லுவார். அதே போல வந்து இதுல வந்து இந்த விவாதத்தோட நிறைவுல இவங்க வென்றுட்டாங்க, இவங்க சொல்றது சரி அப்படின்னு எந்த தீர்ப்பும் சொல்ல மாட்டாங்க. அதை அப்படியே முடிச்சிருவாங்க, மக்கள் பார்வைக்கு விட்டுட்டு அப்படியே முடிச்சிருவாங்க. அப்ப இந்த தொலைக்காட்சி விவாதத்துல என்ன தீர்வு கிடைக்க போகுது, என்ன நீதி கிடைக்க போகுது அப்படின்னா மக்களோட மனநிலையை மக்களோட மனநிலையை கட்டமைக்கிறதுல இந்த தொலைக்காட்சி விவாதங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பு உண்டு. அதனால இந்த தொலைக்காட்சி விவாதங்களை வந்து இப்ப திமுக பங்கேற்கக்கூடிய தொலைக்காட்சி விவாதங்கள், திமுக பங்கேற்காத தொலைக்காட்சி விவாதங்கள், இந்த தொலைக்காட்சி விவாதங்களை என்ன பேசப்படுது, யார் யார் பேசுறாங்க, இது எல்லாத்தையும் கவனிப்பதற்கு ஆளும் அரசு தரப்புல ஆட்கள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா திமுக சார்பு ஆட்கள் விவாதத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு இடத்துல வந்து அவங்க திணற மாதிரி சூழல் வந்தா ரொம்ப தம் கட்டி கத்தி கூப்பாடு போட்டு அந்த ஆட்டத்தை கலைச்சு விட்டுருவாங்க. ஏன்னா அந்த விவாதத்தை ஒரு ஒரு அமைச்சர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, ஒரு அமைச்சர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, ஒரு முக்கியமான ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, திமுகவோட மூத்த நிர்வாகி பார்த்துட்டு இருப்பாரு. நீ என்ன அங்க பேசுன, அங்க உட்காந்து திணறிட்டு வந்திருக்க அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாங்கிறதுனால தன்னோட இருப்புக்கு அச்சுறுத்தல் வந்துருமோன்னு அவங்க வந்து கத்தி கூப்பாடு போடுவாங்க. இப்படி வந்து இந்த அரசியல் களத்துல ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து தொலைக்காட்சி விவாதங்கள் வந்து வகிக்குது. ஆனா இதுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதற்கு முன்பா எடுத்துக்கிட்டா அதிமுகவோட ஆட்சி காலத்துல ஒரு எதிர்கட்சி போல ஊடகங்கள் இயங்கியது. அந்த ஆட்சியோட அவலங்கள், கொடுமைகள், அராஜகம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாத்தையும் படம் பிடிச்சு காட்டினாங்க. விவசாயிகள் வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல அடுத்தடுத்து செத்து விழுந்த போது களத்துக்கே போய், விவசாயிகளோட களத்துக்கே போய் ஒரு நாள் முழுமைக்கும் விவசாயிகள் படக்கூடிய இன்னல்கள் என்ன அப்படி களத்துல இருந்து அவங்க கிட்ட கேட்டறிஞ்சு அதை செய்தியா போட்டாங்க. அன்னைக்கு வந்து ஆழ்துளை கிணத்துல வந்து சுஜித்துங்கிற ஒரு குழந்தை விழுந்துட்டான். அது விழுந்தது சென்னை கூட கிடையாது, அந்த பக்கம் புதுக்கோட்டை பக்கம். ஆனா அதை மூன்று நாட்கள் தொலைக்காட்சிகள் வந்து நேரடியா ஒளிபரப்பு செஞ்சது. அதே போல இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல எந்த சிக்கலுக்காவது வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சா? அதிமுகவோட ஆட்சி காலத்துல கதிராமங்கலத்துல மக்கள் போராடினாங்க, நெடுவாசல்ல மக்கள் போராடினாங்க. கதிராமங்கலம் நெடுவாசல் எல்லாம் மீத்தேன் எடுக்க போறேன், ஹைட்ரோகார்பன் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அடக்குமுறை அதிமுக அரசு. அதே போல ஹைட்ரோகார்பன் எடுக்கிறதாக துண்டறிக்கை கொடுத்ததற்காக அதிமுகவோட ஆட்சி காலத்துல இப்ப தாக்கப்பட்டாங்கல்ல தூய்மை பணியாளர் போராட்டத்தின் போது, அதே வளர்மதி அதிமுக ஆட்சி காலத்துல குண்டர் சட்டத்துல உள்ள உள்ள போனாங்க, சிறைக்கு போனாங்க. அப்படி சிறைக்கு போனப்ப தொலைக்காட்சி விவாதமா எடுத்துச்சு. இப்படி அதிமுக ஆட்சி காலத்துல அவலங்களை அப்பட்டமாக படம் பிடித்து காட்டிய இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் திமுகவின் ஆட்சி காலத்துல என்ன பண்ணுதுன்னா திமுகவுக்கு ஒத்து ஊதுது. திமுகவுக்கு வலிக்காம செல்லமா தட்டாம்பார்ல வடிவேலு, அந்த மாதிரி செல்லமா தட்டிக்கிட்டு இருக்குது. அப்ப திமுகவை காப்பாத்திக்கிட்டு இருக்குது. அதுதான் இந்த நான்காண்டு காலமா நடந்துகிட்டு இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப அந்த செய்தியை பதிவு பண்றோம். கோதி மீடியாம்பாங்க. கோதி மீடியா அப்படின்னா மடி மீது அமர்ந்திருக்கும் குழந்தை அப்படின்னு பொருள்படும். இப்ப வடநாட்டை பொறுத்த வரைக்கும் வடநாட்டுல வந்து ஊடகங்கள் முழுக்க முழுக்க பாஜகவின் கைப்பாவையாக பாஜகவோட கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்ப பாஜகவோட கட்டுப்பாட்டுல இருக்கிற வேலையில அங்க என்ன மாதிரி விவாதங்கள் செய்யப்படும்னா, இப்ப ஆப்கி பார் சாத்சோ பார் அப்படின்னு மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் சமயத்துல ஒரு முழக்கத்தை வச்சார். அதாவது நானூறு இடங்களை பெறுவோம் அப்படின்ட்டு. நானூறு இடங்களை பெறுவதை பெறுவ பெறுவோம்னு சொல்றது மூலமா பாஜக வெற்றி எளிது, பாஜக அறுதி பெரும்பான்மை பெறுவது எளிது அப்படிங்கிற கருத்து ஒரு மறைபொருள் வந்து கொண்டு போய் சேர்க்கப்படுது. இப்ப நானூறு இடங்களே பெறுவாங்க, நானூறு இடம் தான் இலக்கு அப்படின்னா பாஜக வெற்றி எளிது என்கிற அந்த கருத்துருவாக்கம் செய்யப்பட்டுச்சு. ஆனா கடைசியில பாஜக வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாம சந்திரபாபு நாயுடுவோட தயவுல, நிதிஷ்குமாரோட தயவுல தான் ஆட்சி ஓடிட்டு இருக்குது, வண்டி ஓடுது. அது ஒரு பக்கம். அதே போல தமிழ்நாட்டுல ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல குறைந்தது இருநூறு இடங்களுக்கு மேல வந்து நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க.
அப்ப இது சொல்ற சொன்ன உடனே இது தொலைக்காட்சிகள்ல விவாதம், இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படின்னு. அப்ப இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதான்னு சொல்வதன் மூலமாக திமுக வெற்றி பெறும், அது பிரச்சனை இல்லை, அது அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி பிடிச்சிடும். இப்ப இருநூறு இடத்தை பெருமா இல்லையாங்கிறதான் கேள்வி என்கிற மாதிரி ஒரு கருத்துவாக்கத்தை தமிழ்நாட்டு ஊடகங்கள் செய்யுது. ஏன்னா இங்கேயும் இருக்குது கோதி மீடியா தான். அங்க மோடி மடி மேல ஊடகங்கள் அமர்ந்திருக்குன்னா இங்க வந்து ஸ்டாலினோட மடி மேல இல்ல இல்ல சபரீசனோட மடி மேல ஊடகங்கள் அமர்ந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அதிமுக ஆட்சியில வந்து அவலங்களுக்கு எதிராக அன்னைக்கு வந்து சண்டை போட்ட பல பத்திரிகையாளர்கள் திமுகவோட சொம்புகளாக அண்டாக்களாக மாறி போனாங்க. வெளிப்படையா திமுக ஆதரிச்சு பேச தொடங்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு இயங்கிய பல பேர் வந்து திமுக மேடை ஏறி திமுக ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மக்கள் பக்கம் நின்று மக்களின் குறைகளை கவலைகளை கண்ணீரை வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டியவன் அரசின் பக்கம் நின்று அரசோட பொய்களை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வேலையை, மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய, மக்களை சமாதானப்படுத்தக்கூடிய வேலையை வந்து செய்து கொண்டிருக்கேன். அப்ப இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல மிகப்பெரிய அரசியல் இருக்கு. நீங்க கவனிச்சு பாருங்க, இந்தி திணிப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு போடுது விவாத தலைப்புனா, இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அடிப்படை அரசியலுங்கிறது மொழியின அரசியல் தான். அப்ப இந்தி திணிப்பை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மிக கடுமையா எதிர்க்குது. இப்ப தொலைக்காட்சிகள்ல எப்படி விவாத விவாதத்துல உட்கார வைப்பாங்கன்னா ரெண்டு இஸ் ரெண்டு ரெண்டு இஸ் ரெண்டு அப்படிங்கிற அடிப்படையில அமர வைப்பாங்க. ரெண்டு பேர் ஒரு கருத்துக்கு ஆதரவா, ரெண்டு பேரும் கருத்துக்கு எதிராக. இப்ப இந்தி திணிப்பு அப்படின்னு வருதுன்னா அந்த இடத்துல பாஜக காரரு இந்திக்கு ஆதரவா உட்கார்ந்துருப்பாரு. வலதுசாரி பாஜக பாஜகவோட கருத்தோட்டத்தை கொண்டு வந்தவர் கொண்டவர் அவர் இந்திக்கு ஆதரவா பேசுவார். இந்த பக்கம் இந்திக்கு எதிரான ஆட்கள். அப்ப திமுக உட்கார வைப்பாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி உட்கார வைக்கலாம்ல, நாம் தமிழர் கட்சி இந்திக்கு எதிரான கருத்தை கொண்டு தானே, இந்தி திணிப்புக்கு எதிரான கருத்தை கொண்டு தானே உட்கார வைக்க மாட்டாங்க. அப்ப அங்க திமுக அல்லது திக. ஏன்னா இந்த இந்தி திணிப்பா அதுல வந்து பாஜக அடிச்சு ஸ்கோர் பண்றதுக்கு திமுகவே உட்காரணும். நாம் தமிழர் கட்சி உட்கார்ந்தா பாஜக நாலு அடி போடுறப்ப திமுகவுக்கு ரெண்டு அடி போட்டுருவோம். அப்ப திமுக டம்மி ஆயிரும், நாம் தமிழர் கட்சி அங்க வென்றும், மேன் ஆஃப் the match ஆயிரும். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இடம் அளிக்க கூடாது. அப்ப பொருளாதாரம் சார்ந்த பாஜக வலிமையா அடிக்கக்கூடிய தலைப்பா நாம் தமிழர் கட்சியை கூப்பிடுறது கிடையாது. இந்தி திணிப்பா நாம் தமிழர் கட்சி கூப்பிடுறது கிடையாது. இப்படி பல தலைப்புகளை வந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு நாள் கூப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எழுதி விட்டுருக்காங்க, இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கூப்பிட்டுக்கலாம், அது கூப்பிடு இது கூப்பிடு அப்படின்னு ஒரு ஊறுகா போல தொட்டுக்கிறது. ஆடு மாடு மாநாடு போடுது, இது முற்போக்கா பிற்போக்கா விவாதம் நடத்த வேண்டியதானே? இது வாக்கரசியலா இல்ல உரிமை சார்ந்த அறிவியல் சார்ந்த அரசியலா விவாதம் நடத்த வேண்டியதானே? seeman சொல்லும் தலைநகரத்தை பரவலாக்குற திட்டம் சாத்தியமா? seeman சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்கை ஒழிக்கக்கூடிய முயற்சி சாத்தியமா? seeman சொல்லும் தற்சார்பு வந்து கல யதார்த்தமா இல்ல கற்பனை வாதமா? நடத்த வேண்டியதான விவாதம், ஏன் நடத்துறது இல்ல? seeman வந்து மரங்களுக்கு மாநாடு போடுறாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு போடுறாரு, தண்ணீர் மாநாடு போடுறாரு, கடலம்மா மாநாடு போட போறாரு. இந்த மாநாடுகள் சொல்லும் செய்தி என்ன? நடத்த வேண்டியதான விவாதம், ஏன் நடத்துறது இல்ல?
அது சாதகமா பாதகமான விவாதம் நடத்தினா கட்சி போய் சேர்ந்துரும், கருத்து போய் சேர்ந்துரும். அப்ப அதை செய்யக்கூடாது. அப்ப திமுகவே காப்பாத்திட்டு இருக்கணும். அதுக்கு திமுகவோட அநியாயங்களை, அராஜகங்களை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, திமுக அரசால் விளையக்கூடிய கொடுமைகளை பேசாம, மக்கள் பிரச்சனையை பேசாம கட்சி பிரச்சனையை பேசணும். அதுவும் திமுகவோட உட்கட்சி பிரச்சனை என்னைக்காவது திமுகவோட உட்கட்சி பிரச்சனை என்னைக்காவது விவாதிக்கப்பட்டிருக்கா? கனிமொழி வந்து கனிமொழி வந்து உதயநிதி துணை முதலமைச்சராக பதவியேற்கிற சமயம்னு நினைக்கிறேன், என் நினைவு சரியா இருந்தா அதுதான். அப்ப வந்து கனிமொழி வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போடுறாங்க, ஆஹ் கருணாநிதிய சொல்லி, அப்பா என்னோட நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அப்ப உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறது கனிமொழிக்கு பிடிக்கலையா, உதயநிதிக்கும் கனிமொழிக்கும் மோதலா அப்படின்னு தொலைக்காட்சி விவாதம் நடத்த வேண்டியதானே, ஏன் நடத்துறது இல்ல? திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இல்லையா, அணி பிரச்சனை இல்லையா, இந்த அணி அந்த அணி பிரச்சனை இல்லையா? அது குறித்து என்னைக்கும் வாதம் நடத்த மாட்டாங்க. ஆனா அதிமுகவோட இத்து போன அதிமுகவோட இந்த உட்கட்சி பிரச்சனையே திரும்ப திரும்ப போட்டு பேசி அரைச்சமாவே அரைச்சு நாட்டுல ஒரு பிரச்சனையே இல்லை, அதிமுக கட்சியோட பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி காட்டுறது. இதுதான் அந்த அரசியல். இந்த நுட்பமான அரசியலை விளங்கிக்கணும். அதுல நமக்கு இந்த சனியனும் தேவையில்லை, அந்த சனியனும் தேவையில்லை. ஒரு மாற்றம் நம்ம எழுந்து வர்றோம். அதுல இந்த ஊடகங்கள் அடிப்படையில ஊடகம் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து ஒரு நிறுவனம். அங்க பணிபுரியக்கூடியவங்க பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அப்படின்னு சொன்னாலும் அவங்க முதல்ல ஊழியர்கள், அப்புறம் தான் பத்திரிகையாளர், அப்புறம் தான் செய்தியாளர், அப்புறம் தான் ஊடகவியலாளர். அப்ப அவங்களுக்கு ஒரு புற அழுத்தம் இருக்கும், அவங்களுக்கு வணிக தேவை இருக்கும், லாப நட்ட கணக்கு இருக்கும். இதுதான் முதன்மையா பிரதானமா இருக்குது, இதுதான் இருக்குது. அதனால உண்மையான ஒரு மக்கள் எழுச்சியை, ஒரு மாற்று அரசியலை ஊடகங்கள் விரும்பாது, ஊடகங்கள் வந்து வளர்த்தெடுக்காது. அதை தானாதான் முகிழ்த்து எழுந்து வரணும். அப்ப அந்த மாற்று அரசியலை வந்து நாம் பற்ற வைப்போம். இந்த ஊடகங்கள் மூடி மறைத்தாலும் நாம் கொண்டு போய் சேர்ப்போம். இந்த கனன்று கொண்டிருக்கிற இந்த புரட்சி தீய பற்ற வைப்போம். எரிமலையாக வெடிக்கிற போது உறுதியாக ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம் வசப்படும்.